வணக்கங்க. உங்கள் ஆதித்யா ரியல் எஸ்டேட்லேருந்து ஜேபி பேசுகிறேங்க. ஃபஸ்ட் டைம் ஆதித்யா ரியல் எஸ்டேட்டை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு வந்து சேரும். உங்களுக்கு இந்த சேனல் மூலியமாக இடம், சைட்டுங்க, காடு, தோட்டம், வாடகை வரக்கூடிய கட்டிடங்களை வாங்கணும் அல்லது விற்கணுன்னா சேனல் நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.
இந்த இடத்தோட ஏடு நம்பருங்க 1055ங்க. உங்களுக்கு இந்த இடம் பிடிச்சிருந்துன்னா கால் பண்ணும்போது இந்த நம்பர் சொல்லி கால் பண்ணுங்கள். நாம் இப்போ பார்க்க வந்த இடங்க இந்த ரோட் பேஸில் தான் அமைஞ்சிருக்குது. தார் ரோட் பேஸ்லேயே இருக்குதுங்க. சுற்றியுமே பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட சைட்டு இருக்குது. பக்கத்தில் வீடுகளுமே பார்த்தீங்கன்னா நிறைய இருக்குதுங்க. நம்ம இப்போ பார்க்க வந்த இடம் இதுதானுங்க. நல்லா ஸ்கொயரான பூமிங்க, நல்ல மேட்டுக்காடுங்க, நல்ல செம்மண் பூமி. தாராளமாக வந்துங்க இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஏற்ற இடங்க இது. சைட்டு போடுறதுக்கு அருமையான இடம். சுற்றியுமே சைட்டு தானுங்க. எல்லா சைட்டுமே மேக்ஸிமம் விற்றுருச்சுங்க. அதனால் வந்து நாமளும் புதுசாக சைட் போட்டால் தாராளமாக வந்துங்க சேல்ஸ் பண்ணலாம். மொத்தம் வந்து கரெக்டாக வந்து 1 ஏக்கரா தான் இருக்குதுங்க. தெற்கு பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்குதுங்க. தார் ரோடு வந்து வந்து இடத்துல வந்துங்க டச் ஆகுதுங்க. இந்த இடத்துல மேற்க பார்த்தியுமே வந்துங்க சைட் இருக்குது. தெற்கு பார்த்து கிழக்கு பார்த்து 3 பக்கமே பார்த்தீங்கன்னா இந்த காட்டொட்டி வந்துங்க சைட் வந்துடும். இதான் இடங்க. நல்ல ஸ்கொயரான பூமி, நல்ல செம்மண் பூமி. இது தாராளமாக ஒரு 2 பேர் வாங்கினா கூட தாராளமாக பிரிச்சுக்கலாங்க. அந்த மாதிரி தான் அமைஞ்சிருக்குதுங்க இந்த இடம். பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா நிறைய வீடு இருக்குது, நீங்களே பார்த்துருக்கிறீங்க. கரெக்டாக பஸ் ஸ்டாப்லேருந்துங்க ஜஸ்ட் வந்துங்க கரெக்டாக ஒரு 1/2 கிலோமீட்டர்லேயே வந்துங்க இந்த இடம் அமைஞ்சிரும். ஊருக்கு பக்கத்துலேயே அமைஞ்சிருக்குதுங்க இது. ஒரு கம்பி வேலி தெரியுது பாருங்கள், அது வரைக்குமே வந்துடும். நல்லா ஸ்கொயரான பூமிங்க இது. இந்த இடம் பார்த்தீங்கன்னா எங்கே இருக்குதுனாங்க, திருப்பூர் மாவட்டம் ஊத்துக்குளிங்க. ஊத்துக்குளியிலேருந்துங்க சென்னிமலை போகிற ரோட்டில் கரெக்டாக வந்து எல்லக்காடு அப்படிங்கிற ஏரியாவில் தான் வந்துங்க இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்குது. இந்த இடத்துக்கு பார்ட்டி கேட்குற விலைங்க 52 லட்ச ரூபாய்ங்க. ஃபிக்ஸட் கிடையாதுங்க, நெகோஷியபிள் தானுங்க.
இந்த இடத்தின் விலை வந்துங்க டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குதுங்க, செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த இடம் நேரில் பார்க்கணுன்னாலுங்க அல்லது வாங்கணும்னு நினச்சாலும் ஸ்க்ரீனில் இருக்கிற ஏடு நம்பரை சொல்லி எனக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.